ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் இந்திரஜித் தன் அறையில் தனித்து அமர்ந்து ஏதோ வரைபடங்களை தயார் செய்து கொண்டிருக்க இளவரசி சந்திரலேகா அறைக்குள் வருகிறார் என்ற முழக்கம் அவன் செவியை எட்டியது. தலையை உயர்த்தி வாசலை பார்த்தான். பதற்றமாக உள்ளே நுழைகிறாள் சந்திரலேகா. என்ன ஆயிற்று இளவரசி? முகத்தில் ஏன் ஒரு கலவரம்? அவன் அருகில் வந்து அமர்ந்தவள், மாலை ஆகிவிட்டதே இளவரசே, இன்னும் ஏன் அந்தப்புறம் வரவில்லை? அவளை ஒரு கரத்தால் அணைத்தவன், ஆசைகள் அடங்கவில்லைதான், ஆனால் நான் சிறிது வேலையாக இருக்கிறேன் இளவரசி, இரவு வருகிறேன் என்றான். அவன் ஏதோ வரைந்து வைத்திருப்பதையும் எழுதி வைத்திருப்பதையும் பார்த்த சந்திரலேகா எழுதி வைத்திருந்த அந்த ஓலைச்சுவடியை கையில் எடுத்து பார்த்தாள். இது என்ன மொழி இளவரசே என்று கேட்டாள். தமிழ்தான், நம் உயிர் தமிழ். ஆனால் எனக்கு ஏதும் புரியவில்லையே, தமிழில் இந்த எழுத்துக்கள் ஏது என்றாள். சிரித்தவன் அவள் கையில் இருந்த அந்த ஓலைச்சுவடியை வாங்கினான். இளவரசி, இங்கு கா என்ற எழுத்துக்கள் அனைத்தையும் சா என்று திசை திருப்பி எழுதியிருக்கிறேன். சா காவானது, தா நா என்று மாறிவிட்டது, நா தாவாகி போனது. அனைத்தையும் திசை மாற்றி எழுதியிருக்கிறேன், அதனால்தான் தங்களுக்கு புரியவில்லை என்றவன் அதை அவளுக்கு தெளிவாக எடுத்தும் கூறினான். இது என்ன இளவரசே, ஏதோ வரைபடத்தையும் வரைந்து கொண்டிருக்கிறீர்களே? பொற்களஞ்சியம் செல்லும் வழியையும் அதை அடையும் ரகசியத்தையும் தான் எழுதி வைத்திருக்கிறேன். பொற்களஞ்சியமா? ஆம், நம் நாட்டை எப்போதும் வலிமையான அரசர்கள் ஆள வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த நேரங்களில் நம் நாட்டை நோக்கி படையெடுக்கும் அரசர்கள் கையில் நம் நாட்டு வளங்கள் சென்று சேர்ந்துவிடக் கூடாது அல்லவா? அதற்காக என் முன்னோர்கள் போட்ட திட்டம் இது என்றவன் அனைத்தையும் அவளுக்கு விளக்கி கூறியதோடு மட்டுமல்லாமல் அவளை அந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்வதாகவும் கூறினான். அதை கேட்டு அவள் விழிகள் நிறைந்தது. என்ன ஆயிற்று என்று கேட்டான். ஜோதிடரை தாங்களும் நம்ப ஆரம்பித்து விட்டீர்களா? இல்லை என்று பொய் சொல்ல விரும்பவில்லை சந்திரலேகா. அதற்காக ஒரு கோழை போல் பயந்து வாழவும் விரும்பவில்லை. என்னை நினைத்து எனக்கு பயம் ஏதும் இல்லை. ஆனால் என் காலத்திற்கு பிறகு நானும் வாழப்போவதில்லை என்றவள் அவனை கட்டிக்கொண்டு அவன் தோளில் சாய, வாழ வேண்டும் சந்திரலேகா. அவள் வயிற்றில் கை வைத்தவன், உன் வயிற்றில் உருவாகும் நம் பிள்ளைகளுக்காக நீ வாழ வேண்டும். நான் மறைந்தாலும் உன் நீ வாழும் வரை நானும் வாழ வேண்டும். அதற்காக நீ வாழ வேண்டும் என்று அவன் கூற அவன் மார்பில் முகம் புதைத்து அழுதவளை தேற்ற இயலாது தவித்தான். சந்திரலேகா ஒரு கணம் கூட அவனை விட்டு விலகாமல் அவன் நிழலாக அவனோடு இருக்க விரும்ப அது அவனது திட்டங்களுக்கு தடையாக மாறியது. அவளை முதலில் சமாதானம் செய்ய விரும்பியவன் அவளோடு தன் புரவியில் பயணமானான்.
அவனது பாதுகாப்பில் இருக்கும் பொற்களஞ்சியங்கள் இரண்டையும் காண்பித்தவன் ஆபத்து என்றால் எங்கு சென்று பதுங்க வேண்டும் என்பதையும் தான் அமைக்கப் போகும் சுரங்க பாதையையும் பற்றி அவளுக்கு தெளிவாக கூறிய பின் ஐந்து நாட்கள் கழித்து அவளோடு அரண்மனை திரும்பினான். இதற்கிடையில் வீரவேந்தனும் பிரதாபச்சந்திரனும் இந்திரஜித்தை தேடி வந்ததாக காவலர்கள் அறிவிக்க அவர்களை சந்தித்து வருவதாக கூறி இந்திரஜித் புறப்பட தயாராக அவன் முன் வந்து நின்று வழிமறித்தாள் சந்திரலேகா. அவனை வெளியே செல்ல அவள் அனுமதிக்கவில்லை. அவள் பயத்தை புரிந்து கொண்டதால் அவனும் அவள் பேச்சை தட்டவில்லை. ஆனால் உயிருக்கு பயந்து ஒரு கோழை போல் வாழ்வதை மாவீரன் அவன் மனம் எப்படி ஏற்கும்? உயிர் தோழன் உயிரை எடுக்க துணிந்தால் அவன் உயிரை எடுக்க வேண்டும். இறுதி நொடி வரை வாழும் வழியை தேட வேண்டும். மரணத்தில் கூட ஒரு வெற்றி இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் தன் உயிரில் பாதியாக தன்னுடனே இருப்பவளிடம் சுரங்கப்பாதையை தன் திட்டப்படி ரகசியமாக அமைக்க வேண்டும், அதற்கு தான் சென்றே ஆக வேண்டும் என்று கூறி அரண்மனையை விட்டு வேறெங்கும் வெளியே செல்ல போவதில்லை என்று ஒரு பொய்யையும் கூறிவிட்டு அவள் கண்ணில் சிக்காமல் அரண்மனையை விட்டு வெளியே சென்றான். இந்திரஜித் தன்னிடம் பொய் சொல்லக்கூடும் என்று சந்தேகித்த சந்திரலேகா தான் போர்க்காளி கோயிலுக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு போர்க்காளி கோயிலுக்கு விரைந்தாள். அரண்மனையை விட்டு வெளியே வந்த இந்திரஜித் முதல் வேலையாக வீரவேந்தனுக்கு புறாக்காலில் கட்டி ஒரு ஓலை அனுப்பி வைத்தான். தான் அவன் நாட்டு எல்லையில் வேட்டையாட வந்திருப்பதாகவும் அந்த வனப்பகுதியில் தன்னை சுற்றி யாரோ இருப்பதாக அவனுக்கு தோன்றுவதாகவும் தன் உயிருக்கு ஆபத்து என்றும் அதில் எழுதியிருந்தான். ஓலை வீரவேந்தனின் கையில் கிடைத்த கணம் தன் வீரர்களோடு வனத்திற்குள் பாய்ந்தான். ஒரு மரத்தடியில் உடலெல்லாம் இரத்தமாக மயங்கி கிடந்தவனை தூக்கி வந்து தகுந்த வைத்தியம் பார்த்ததோடு மட்டுமல்லாமல் அவன் நினைவு திரும்பியதும் அவனை தாக்கியவன் யார் என்று கேட்டு அவன் தலையை கொய்தெறியவும் தயாராக இருந்தான். மயங்கி கிடப்பவன் போல் பாசாங்கு செய்த இந்திரஜித் வீரவேந்தன் தன் வீரர்களிடம் அதை பற்றி கூறுவதை கேட்டு அவனது அன்பை கண்டு மெய் சிலிர்த்தான். நினைவு திரும்பியவன் போல் எழுந்து அமர்ந்தவனிடம் அவனை தாக்கியது யார் என்று கேட்டான் வீரவேந்தன். யார் என்று தெரியவில்லை வீரா, முகத்தை மறைத்திருந்தார்கள். பின்னால் இருந்து வந்த தாக்குதலை நான் கவனிக்காதது என் தவறுதான் என்று கூறி சமாளித்து விட்டான். நாடு திரும்புவதாக கூறி அவன் புறப்பட தயாராக அவனை தடுத்த வீரவேந்தன் அவனை பத்திரமாக அரண்மனையில் கொண்டு வந்து சேர்த்து விட்டு திரும்பினான். சந்திரலேகா போர்க்காளி கோயிலுக்கு சென்ற செய்தியை அறிந்து சினம் கொண்டவன் தான் திரும்பிய செய்தியை அவளுக்கு அறிவிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டான். உடனே மாணிக்கபுரத்தை நோக்கி பயணமுமானான். பிரதாபச்சந்திரனுக்கும் அதே போன்றதொரு ஓலையை அனுப்பினான். பிரதாபச்சந்திரன் மட்டுமல்ல, அவனது தந்தையும் அவனோடு விரைந்து வந்தார். மயங்கி கிடந்தவனின் தலையை கொய்தெறிய அரசர் முயல தோழன் என்ற பாசம் பிரதாபச்சந்திரனின் மனதில் உயிர் பெற்றெழுந்தது. தன் தந்தையை தடுத்து இந்திரஜித்துக்காக வாதாடி போராடி அவன் உயிரை காத்து அவனை பத்திரமாக அரண்மனையில் கொண்டு வந்து சேர்த்தான். ஆனால் அதில் கூட சந்திரலேகாவை காண வேண்டும் என்ற சுயநலம் கலந்திருந்தது.
என்னதான் பிரதாபச்சந்திரனுக்கு இந்திரஜித்தின் மீது அன்பு இருந்தாலும் அதையும் தாண்டி அவன் சந்திரலேகா மீது கொண்ட மோகம் அவனை வழி தவற செய்கிறது. தான் நடத்திய நாடகத்தில் பிரதாபச்சந்திரன் அல்ல, அவன் தந்தை தான் துரோகி என்பதை புரிந்து கொண்ட இந்திரஜித் அவனுக்காக அவன் தந்தையை மன்னித்தான். ஆனாலும் பிரதாபச்சந்திரனை சற்று தள்ளியே வைத்தான். அடிமேல் அடித்தால் அம்மியும் அசையும் அல்லவா? இன்று தோழன் என்ற அன்பில் தன் தந்தையை எதிர்த்து தன் உயிரை காத்தவன் நாளை அதே தந்தைக்கு துணை நின்று தன் உயிரை எடுக்க துணிய மாட்டான் என்று எப்படி நம்புவது? அரண்மனை திரும்பியவன் சந்திரலேகாவை தேடி போர்க்காளி கோயிலுக்கு புறப்பட்டான். வழியில் வேட்டைக்கு வந்த வீரவேந்தனை கண்டவன் சந்திரலேகா போர்க்காளி கோயிலில் இருப்பதாகவும் அவளை அழைத்து வர செல்வதாகவும் கூற, அது ஆபத்தான பகுதி, நானும் உன்னோடு வருகிறேன் என்று கூறி வீரவேந்தனும் அவனோடு இணைய இருவரும் போர்க்காளி கோயிலை நோக்கி முன்னேறினர். போர்க்காளி கோயிலை அடைந்தவன் வீரவேந்தன் தன்னோடு இருந்ததால் மட்டும் சந்திரலேகா மீது இருந்த கோபத்தை வெளிக்காட்டவில்லை. அது சந்திரலேகாவுக்கும் புரிந்தது. அப்போது திடீரென்று அங்கு தோன்றிய அந்த மாமுனிவர் போர்க்காளி கோயிலுக்குள் நிற்கும் மூவரையும் கண்டு அது யார் என்று தன் தவ வலிமையால் கண்டறிந்தார். மாமுனிவரை கண்டு மூவரும் தலை வணங்கி நிற்க மூவரையும் ஆசீர்வதித்து மூன்று வாள்களை வரவழைத்து அவர்களுக்கு பரிசாக கொடுத்தவர், இந்திரஜித், அடுத்த ஜென்மத்தில் தான் இந்த வாள் உனக்கு அதிகம் உதவும் என்று கூற அதன் பொருள் இந்திரஜித் சந்திரலேகாவுக்கு புரிந்தது. ஆனால் வீரவேந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் மாமுனிவரே அப்படி கூறுகிறீர் என்று வினவினான். சிரித்தவர், இந்திரஜித்தின் வாழ்க்கை முடிவடையும் நாள் நெருங்கிவிட்டது என்றார். அந்த வார்த்தை சந்திரலேகா இதயத்தில் ஈட்டியாக தைத்தது. ஆனால் வீரவேந்தனோ முனிவரே என்று கத்தியபடியே தன் வாளை உருவி அவர் கழுத்தில் வைத்தான். யாரை பார்த்து என்ன சொன்னீர்? என் உயிர் உள்ளவரை என் தோழனை அந்த யமனும் நெருங்க முடியாது என்று கூற வாய்விட்டு சிரித்தார் முனிவர். வீரா, வாளை உரையில் போடு கட்டளையிடுவது போல் கூறினான் இந்திரஜித். அவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வீரவேந்தன் வாளை உரையில் போட, மன்னிக்க வேண்டும் மாமுனிவரே, என் தோழன் என் மீது வைத்த அன்பால் இப்படி ஒரு பெரும் தவறை செய்துவிட்டான். அவனுக்கு ஏதும் தண்டனை கொடுக்க தாங்கள் நினைத்தால் தயவு கூர்ந்து அதை எனக்கே கொடுத்து விடுங்கள் என்றான். வாய்விட்டு சிரித்த முனிவர், இந்த அன்பு இது ஒரு வரம், இது ஆழமானது, உண்மையானது. ஆனால் உன் மரணம் அது உறுதியானது என்று கூறிவிட்டு அம்மன் முன் விழிமூடி அமர்ந்துவிட மூவரும் கோயிலை விட்டு வெளியே வந்தனர். மூவரும் தங்களுக்கு பரிசாக கிடைத்த வாளை உரையிலிருந்து உருவி பார்க்க மூன்று வாள்களும் பளபளவென மின்னியது. அவற்றின் ஒளிகள் ஒன்றோடொன்று இணைந்து ஒரு பெரும் ஒளியாக உருவெடுத்து அவர்கள் முன் நின்றது. உங்கள் மூவரின் வாளுக்கும் தனித்தனி சக்தி உண்டு. அந்த சக்தியோடு என் சக்தியும் இணையும் போது ஒரு பெரும் சக்தியாக அது உருமாறும். உங்களுக்கு உதவும் நேரம் வரும் வரை இந்த போர்க்காளி பாதத்தில் விளக்காக இருப்பேன் என்ற ஒரு அசிரீரி அந்த ஒளியிலிருந்து வெளிப்பட்ட அடுத்த கணம் ஒளி கோயிலுக்குள் சென்று மறைந்தது. இது என்ன அதிசய வாளா? வியப்போடு கேட்டாள் சந்திரலேகா.
மாமுனிவர் கொடுத்த வாள் அல்லவா? கண்டிப்பாக அதிசய வாளாக தான் இருக்கும், வீரவேந்தன் கூறினான். அமைதியாக நின்ற இந்திரஜித்தை பார்த்த வீரவேந்தன், இந்திரா, நாம் திரும்பி செல்லலாமா என்று கேட்டான். இல்லை வீரா, எங்க இயற்கையோடு இணைந்து வசிக்கும் பழங்குடியின மக்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களை திங்களுக்கு ஒரு முறை வந்து சந்தித்து செல்வேன். அவர்களையும் சந்தித்துவிட்டு செல்லலாம் என்றான். மூவரும் தங்கள் புரவிகளில் அந்த பழங்குடியின மக்களை நோக்கி பாய்ந்தனர். அடர்ந்த வனத்திற்குள் சூரிய ஒளி கூட புகாத அந்த இடத்தில் இயற்கையோடு ஒன்றி வாழும் அந்த மக்களை எட்டிய போது இரவாகிவிட்டது. மூவரையும் அன்போடு வரவேற்று உண்ண உணவும் இரவை கழிக்க குடிசைகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்தனர். உணவை முடித்த பின் இளைப்பாற வீரவேந்தன் அவனது குடிசைக்கும் இந்திரஜித் சந்திரலேகா அவர்களது குடிசைக்கும் வந்தனர். வீரவேந்தன் தங்களோடு இருந்ததால் சந்திரலேகாவிடம் ஏதோ ஒன்றிரண்டு வார்த்தைகள் மட்டும் பேருக்கு பேசினானே தவிர அவளை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை இந்திரஜித். இப்போது குடிசைக்குள் எரியும் விளக்கின் முன்னால் அமர்ந்து ஓலைச்சுவடியை எடுத்து வைத்து ஏதோ எழுத ஆரம்பித்து விட்டான். அவனது கோபத்தை புரிந்து கொண்ட சந்திரலேகா அவன் அருகில் வந்து ஓலைச்சுவடியை பறித்து குடிசையின் ஒரு மூலையில் வீசிவிட்டு அவன் மடியில் சாய்ந்தாள். அவளை தள்ளி விட்டுவிட்டு அவன் எழ அவன் கரத்தை பிடித்தவள், நான் என்ன தவறு செய்தேன் என்று இப்படி நடந்து கொள்கிறீர்கள் இளவரசே என்று கேட்டாள். நீ எனக்காக, நம் நாட்டுக்காக, நம் நாட்டு மக்களுக்காக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஆபத்து ஒளிந்திருக்கும் இந்த வனத்திற்குள் தன்னந்தனியாக ஏன் வருகிறாய்? உன் உயிருக்கு ஏதுமாகிவிட்டால் என்ன செய்வேன்? அவன் வார்த்தையில் கோபத்தை விட காதல்தான் மேலோங்கி நின்றது. அதே கவலை தானே இளவரசே என் மனதிலும் உள்ளது. அதையே தாங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றவள் அவன் கரத்தை விடுவித்து விட்டு எழுந்து செல்ல அவள் இடையை சுற்றி வளைத்தவன், மன்னித்து விடு சந்திரலேகா, உன் மீது கொண்ட காதல் உன் மீது கோபம் கொள்ள செய்கிறது, என்னை மன்னித்துவிடு. பேசிக்கொண்டே அவள் மேனியில் முத்தங்களை பொழிய ஆரம்பித்தான். முத்தத்தின் தித்திப்பில் அவனை கட்டிக்கொண்டு அவனுக்கு வளைந்து கொடுத்து அவனோடு ஐக்கியமானாள் சந்திரலேகா. பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.